Hi from KGS TEX Ilampillai. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற சேரீ வந்துட்டு பார்த்தீங்கன்னா காப்பர் சாஃப்டிலேயே கோல்டு கலர் சாரீஸுங்க. மோஸ்ட் வாண்டடாக கஸ்டமர் அதிகமாக கேட்டுட்டு இருந்த சாரீஸ் இன்னைக்கு கொண்டு வந்திருக்கோம் கலெக்ஷனுக்கு. ஆஃபர் ப்ரைஸில் கஸ்டமருக்கு கொடுக்க போகிறோம். இந்த சேரீ உங்களுக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் நம்ம KGS TEX YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கீழே இருக்கிற நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. ஸ்கிரீன்ஷாட் எடுத்து மெசேஜ் பண்ணுங்க. ஆஃபர் ப்ரைஸில் சிங்கிள் சேரீ கூட வாங்கிக்கலாம். ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுக்குறோம், சரிங்களா? இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட காப்பர் சாஃப்டியில் 40 கலர்ஸ் மேலே ரெடி ஸ்டாக் அவைலபிள் இருக்கு. இந்த கலர்ஸ் இல்லாமல் எந்த கலர் வேணும்னாலுமே நீங்கள் வந்து வாட்ஸ்அப் குரூப் கீழே கொடுத்துருக்கு, அதில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா டெய்லியுமே அப்டேட் வரும். வித் ப்ரைஸோட நீங்கள் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ அந்த கலர் நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த வீடியோ முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம KGS TEX YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜும் இருக்கு KGS டெக்ஸ்னு, அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம கிட்ட இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் குவாலிட்டி சாரீஸுங்க. சாரியோட ஓப்பன் பிக்சர் இப்போ கொடுக்க போறேன் பாருங்க. மாடல் பிக்சர் வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலுமே நம்ம வாட்ஸ்அப் குரூப்ல வந்துட்டு பார்த்தீங்கன்னா அப்டேட் கொடுப்போம். அதை நீங்க பார்த்து எடுத்துக்கலாம். சேரீ இப்போ ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. இப்போ 2 நிமிஷம் பாருங்க. சேரியோட டசல் ஒர்க் வந்துருங்க. ஒன் சைடு வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிக் பார்டர் வந்துடும். இன்னொரு சைடு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்மால் பார்டர் வந்துடும். சேரீயோட முந்தி டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி மேங்கோ டிசைன்ஸில் வந்துருங்க. இது சேரீயோட முந்தி டிசைன். சேரீயோட ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் ஒரு டிசைனில் வந்துருங்க உங்களுக்கு. இது சேரீயோட ப்ளவுஸ் டிசைன். சேரீ ஃபுல்லுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டிசைனில் இருக்குங்க. இதில் செட் சாரீஸ், யூனிஃபார்ம் சாரீஸ் வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் நம்மக்கிட்ட எத்தனை சேரீ வேணும்னாலுமே நீங்கள் டைமிங் கொடுத்தா நாங்கள் ரெடி பண்ணி கொடுப்போங்க. சிங்கிள் சேரீ கூட வாங்கிக்கலாம். இருக்கிறது எல்லாமே நம்மக்கிட்ட ப்ரீமியம் குவாலிட்டி சாரீஸ் தான். கலர்ஸ் வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்டேட் வரும், பார்த்து எடுத்துக்கோங்க.